ஆர்யா என்னுடைய நண்பர்கள் இந்த உயிர் நண்பன் அப்படின்னு அந்த மாதிரி நாங்கள் கல்லூரியின் இல்லை காசு கொடுத்துருக்கான்னு சொல்லி தான் ஆகணும் அதாவது கல்லூரியின் கதை படத்தில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆனோம் ஃப்ரெண்ட் ஆனோடனே ஃபஸ்ட்டு படத்தில் நல்லா க்ளோஸ் ஆகிட்டோம் அப்போ வந்து படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு ஃப்ரெண்ட்ஸாக பெங்களூர்லேருந்து ரிச் கேர்ள்ஸ் கூட்டணும் வந்து நடிக்க வைப்பாங்க அவங்க தான் கூட வருவாங்க ஃப்ரெண்ட்ஸாக அப்போ எந்த வந்து மன்மதன் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு படம் தான் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு பெருசாக எனக்கு தெரியாது வெளியே ரெண்டாவது அவங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க ஆரியா தான் ஹீரோ அந்த அறிந்து மறியாமல் நடித்து முடிச்சிருக்கா ஆனால் ரிலீஸ் ஆகலை ஸோ நாங்கள்லாம் தான் உட்காந்து சாப்பிடுவோம் எங்களுக்கு கேரவன் கிடையாது அப்போது அவங்கலாம் நீங்கள் யாருன்னு என்ன கேட்கும்போது நான் ஆர்யா ஹீரோன்னு தெரியும் அந்த படத்தில் யாரும் ஒன்று ஆரியாவில் என்னது இவரை யாருன்னு கேட்டிங்களா இவர் தான் காமெடி சூப்பர் ஸ்டார் சவுத் இந்தியா காமெடி சூப்பர் ஸ்டார்ன்ட்டான் ஆனா அவங்களா இஸ் இட் இஸ் எ காமெடி சூப்பர் ஸ்டார் சவுத் இந்தியா எஸ் தெலுங்கு மலையாளம் தமிழ் ஆல் லாங்குவேஜ் இஸ் எ சூப்பர் ஸ்டார்ன்னுட்டா ஆனா அந்த பொண்ணுங்களா ஒரு மாதிரி டவுட்டா என்ன பார்த்தாங்க பார்த்தோன்னா டக்குன்னு ஆரியல மச்சா அவங்க டவுட்டா பாக்கிறாங்க டக்குன்னு ஒரு காமெடி பண்ணு அப்படின்னா டெய் என்னடா சம்பந்தமே இல்லாம காமெடி சூப்பர் ஸ்டார்னு இப்போ காமெடி பண்ணுன்ற மச்ச மச்ச பண்ணு பண்ணு தப்பாயிடும் நீ பண்ணு அப்படின்னா சரி நானும் எழுந்த அவங்க முன்னாடி சரி பழைய பாட்டுக்கு இப்ப இருக்க ஹீரோஸ்லாம் டான்ஸ் ஆனேன் அப்படின்னா ஆடி காமிச்சிக்கிட்டு இருக்கேன் அவங்க சரி மச்சான் மச்சாம் பத்தலை இன்னும் நல்லா பண்ணு அப்படின்றா தான் நாங்கள் விஎஸ் ஓபில கூட வச்சுருந்தோம் ஒன்று கொஞ்ச நாள் கழிச்சு அவனும் வந்துட்டான் நடிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமாக அவன் ஹீரோயினாக நான் ஹீரோவாக நடிச்சலாம் இருக்கோம் அவங்களாம் அப்படியே இருக்காங்க இதை டேரக்டரும் ப்ரொடியூசரும் பார்த்துட்டாங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு என்ன சார் ஒரு ஹீரோ ஒரு காமெடியான்னு அந்த பொண்ணுங்க முன்னாடி போய் டான்ஸ் ஆனால் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கம்போது இல்லை இல்லை சார் அவனை அவனை வந்து ப்ரூவ் பண்ண நான் சொன்ன மச்சான் என்னை ப்ரூவே பண்ண வேணாம் என்னை உற்றுரு நான் காமெடி இல்லாமல் கூட போகிறேன்ட்டு அதுக்கப்புறமா அந்த காமெடி சூப்பர் ஸ்டார்ன்றது அவன் விடவே இல்லை சேட்டை படம் அப்போது காமெடி சூப்பர் ஸ்டார் டைட்டிலே எனக்கு போட்டுட்டான் படத்தில் நான் லிங்கால நடிக்கும்போது போது ரஜினி சார் கூப்பிட்டு கேட்கிறாரு நீங்க காமெடி சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு நான் ஒண்ணு இல்ல இல்ல சார் ஆரியா தான் போட்டான்னு நீங்க சொல்லாமலா போட்டிருப்போம் அப்படின்னாரு சார் சத்தியமா நான் சொல்ல சார் அதாவது என்ன எந்த லெவல்ல மாட்டிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி ஆனா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை இப்ப ஒரு மேட்ரு ஒன்னு சொல்ல போறேன் அதை கேளுங்க என்னாச்சுன்னா இந்த படம் ஆரம்பிச்சிட்டோம் இந்த மாதிரி ஆனந்த் போய் லைன் சொல்லிட்டா ஆர்யாக்கு பிடிச்சி போச்சு ஆரியா சூப்பர் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டான் சொல்லி முடிச்சுட்டு சிக்ஸ் மந்த் ஆகிடுச்சு நான் அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் முடிச்சுட்டு வட வடக்குப்பட்டி ராமசாமி அப்புறம் இங்கே நான் தாக்கி இங்கெல்லாம் முடிச்சுட்டேன் ஸோ அப்புறம் ஆரியா வந்தால் அவங்க ஃபுல் ஸ்டோரி சொன்னாங்க ஆரியா கேட்டுவிட்டான் நான் இந்த இன்பிட்வீனில் ஒரு இடம் வாங்கினேன் இடம் வாங்கி வீடு ஒரு பழைய வீட்டோடு வாங்கினேன் அந்த வீட்டை வந்து ரெனவேஷன் பண்ணிவிட்டு அங்கே போயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நான் மூவ் பண்ணிட்டு ரெடி இருக்கேன் எங்கள் அம்மாவும் ஒய்ஃபும் வெள்ளிக்கிழமைன்னா அந்த வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு ஏற்றுவாங்க ஆல்மோஸ்ட் அந்த வீடு செட் ஆகிடுச்சு தான் போகிறோம் அப்படின்ட்டு ஆரியா கதை கேட்டு முடிச்சுட்டு எங்கடா இருக்க அப்படின்னு சொன்னால் மச்சான் அது மாதிரி நான் இந்த ஒரு இடம் வாங்கியிருக்கேன்டா அங்கே ஒரு வீடு ரெனோவேஷன் ரெனவேஷன் இருக்கேன் சரி நீ அங்கேயே நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு அங்கே வந்தான் வந்து அவன் மச்சா படம் சூப்பரா இருக்குது கதை நல்லா பண்ணிடலாம் எவ்வளவு செலவுனாலும் பிரச்சனை இல்லை செம்மையாக பண்ணிடலாம் சரி இது என்ன இதான் மச்சா வீடு நான் பார்த்தான் பார்த்துட்டு என்னடா வீடு நல்லாவே இல்லையா மச்சா அவன் உள்ளவான உள்ள எல்லாம் போய் பார்த்துட்டுல மச்சா இந்த வீட்டை இடிச்சிரு அப்படின்ட்டான் நான் ஒன்னும் ஷாக் ஆகி மச்சா வீட்டெல்லாம் இடிக்க முடியாது மச்சா நான்